பௌத்த பிக்குகளை கூட இந்த கவர்மெண்ட் சிறையில அடைச்சது. திருகோணமலையில நடந்த பிரச்சனையை நீங்க பார்த்திருக்கேலும் பௌத்த பிக்குகளை கூட சிறையில் அடைச்சிருந்தாங்க. இருந்தாலும் முழு இனவாதத்துக்கும் காரணமான ஒருத்தர் தான் இந்த ஞானசார தேரர். முழு இனவாதத்தையும் பேசக்கூடிய, இலங்கையில மிகப்பெரிய பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய, முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராகவே பேசுறதுக்காக பிறந்தவரை போல ஒருத்தர் தான் ஞானசார தேரர். அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட இல்லை. இன்றைக்கு வரங்காட்டியும் இனவாதத்தை பேசுதாரு. சரி, முனீர் முலஃபர் சரியானவரா இருந்தால், இந்த அரசாங்கமும் சரியானவங்களா இருந்தா இவருக்கு எதிராக இப்பயாச்சும் நடவடிக்கை எடுக்காங்களான்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னு சொன்னா ஒரு பிரதி அமைச்சருக்கு எதிராக நீ ஒரு தீவிரவாதி இந்த ஒருத்தன் சொல்லுதான் என்று சொன்னா, எந்த எவிடன்ஸும் இல்லாம இப்படி பேசுதானா இருந்தா, அவனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இல்லை என்று சொன்னா என்ன கவர்மெண்ட் என்ன பிரதி அமைச்சர் என்ற கேள்வி எங்களுக்கும் இருக்கும். இனவாதத்துக்கு எதிராக நாங்க செயற்படுதோம் என்று சொல்லுது அரசு, இதுக்கு எதிராக நடவடிக்கை கட்டாயமா எடுக்கணும். இல்லை என்று சொன்னால் தொடர் கதையாகவே ஞானசார தேரர் பழைய முகம் மீண்டும் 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 இலங்கையில தோன்றக்கூடிய நிலைமையும் மீண்டும் இனவாத அரசியல் இலங்கையில தோன்றக்கூடிய நிலை இருக்கும். இருந்தாலும் ஞானசார தேரரை யார் இது தூண்டி விட்டிருக்கிறது, யார் தேவைக்காக இவர் பேசுறாரு என்றது இன்றைக்கு வரங்காட்டியும் கேள்வி. முடிவு காணப்படாத ஒரு கேள்வியா, முடிவு காணப்படாத ஒரு பிரச்சனையா இன்றைக்கு வரங்காட்டியும் இருக்குது. முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டிய ஒருத்தர் தான் ஞானசார தேரர். இருந்தாலும் இன்றைக்கு முளை இல்லை, மிகப்பெரிய இனவாத கொடிய நோயாக வளர்ந்திருக்குது. இதை முளையில கிள்ளி எறிய இல்லை, புற்றுநோயை போல பரவ விட்டு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த அரசாவது இவர இனவாத செயற்பாட்டை முழுமையா தடை செய்யலை என்று சொன்னா முஸ்லிம்களோட இருப்பும் இனவாத செயற்பாடுகளும் மீண்டும் மீண்டும் இலங்கையில அரங்கேற்றப்பட்ட வண்ணமே இருக்கும். முதலாவது இனவாதத்துக்கு எதிராக நீங்க நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா இவருக்கு எதிராக எடுங்க. வக்குபு சபை தொடர்பா முஸ்லிம்கள் பார்த்து கொள்ளுவாங்க. பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் இருக்காரு, அது சார்ந்தவங்க இருக்காங்க, உலமா சபை இருக்குது, முஸ்லிம் தலைமை பீடங்கள் இருக்குது, அவங்க பார்த்து கொள்ளுவாங்க. உங்களோட வேலைய நீங்க செஞ்சா மட்டும் போதும், இந்த நாடும் இந்த சமூகமும் நல்லா இருக்கும். அடுத்தவண்ட வீட்டை எட்டி பார்த்து மூக்க நீட்டினதை போல நீங்க அடுத்த சமூகத்திலையும் சமயத்துக்கும் மூக்க நுழைக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. முஸ்லிம்களை பத்தி நீங்க பேச வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஞானசார தேரரை நீங்க என்று சொல்வது என்ன பொறுத்த மட்டும் விருப்பமே இல்லை. மிகப்பெரிய இனவாதி முனீர் முலஃபர் அடுத்த கட்டமா இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காரான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரைக்கும் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவுகளை வழங்குங்கள்.